கன்னியாகுமரி மீனவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எதிர்ப்பையும் மீறி ஆழ்கடல் பகுதியில் எண்ணெய், எரிவாயு எடுக்க ஓ என் ஜி சி நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குமரி மாவட்ட மீனவர்கள் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். மத்திய எரிசக்தி இயக்குநரகம் சார்பாக எண்ணெய், எரிவாயு எடுக்க இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாவது சுற்று ஏலம் விடப்பட்டது. தமிழ்நாட்டில் ஆழ்கடல் பகுதியில் நான்கு வட்டாரங்கள் உட்பட நாடு முழுவதும் இருபத்தெட்டு வட்டாரங்களில் ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றாறு சதுர கிலோமீட்டர் அளவுள்ள கடற்பரப்பு ஏலம் விடப்பட்டது. அந்த ஏலத்தில் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி அருகே ஆழ்கடலில் மூன்று இடங்களிலும், சென்னைக்கு அருகே ஆழ்கடலில் ஒரு இடத்திலும் எண்ணெய் எரிவாயு எடுக்க ஓ என் ஜி சி நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. ஆழ்கடலில் எண்ணெய், எரிவாயு ஆகியவற்றை எடுப்பதால் கடலில் உள்ள பவளப்பாறைகள் உள்ளிட்ட வளங்கள் பாதிக்கப்படும் எனவும் சுற்றுச்சூழல் பேரழிவு ஏற்படும் எனவும் சூழலியல் ஆர்வலர்கள் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அதனால் நேற்று கன்னியாகுமரி அருகே சின்னமுட்டம் மீனவ கிராமத்தில் உள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லாமல் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டுமரம் மற்றும் நாட்டுப் படகுகளை கரை ஒதுக்கி அதில் கருப்பு கொடியை கட்டிய மீனவர்கள் கடற்கரை ஓரமாக நின்றும் கடலில் இறங்கியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் கலந்து கொண்ட மீனவர்கள் கூறுகையில், ஆழ்கடலில் எரிவாயு எடுப்பதால் மீனவ கிராமங்களுக்கும் சமவெளி மக்களுக்கும் எவ்வளவு பாதிப்பு உள்ளது என்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்வை ஆரம்பித்துள்ளோம். அதிகளவில் மீன் உற்பத்தியாகும் இடமாக கன்னியாகுமரி அருகே உள்ள வெஸ்ட் பேங்க் திகழ்கிறது. இந்த பகுதியில் அதிகளவில் ஏற்றுமதி ரக மீன்கள் கிடைக்கும். இந்த நிலையில் கன்னியாகுமரி ஆழ்கடல் பகுதியில் மூன்று எண்ணெய் கிணறு அமைக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதனால் கடலின் இயற்கை வளம் அழியும். இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும். அதுமட்டுமின்றி மத்திய அரசு இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ஆழ்கடலில் எண்ணெய், எரிவாயு எடுக்கும் திட்டத்தை கைவிடவில்லை என்றால் மாவட்ட அளவில் இல்லை, மாநில அளவில் போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்த அவர்கள், மக்கள் விரோத திட்டங்களை அரசு கொண்டு வந்தால் பெரும் போராட்டங்கள் வெடிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.